அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தரலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் பாலானந்தநாதர் ஸ்ரீதானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேய்பிறை நவமி பகல் மணி ஒன்று முப்பத்தைந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் தசமி. சிரவண நட்சத்திரம் காலையில் எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அவிட்டம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுபநாம யோகம், கரஜி கரணம். அகசு நாழிகை முப்பது நாற்பத்தி ஏழு, தியாஜ்யம் நாழிகை பதினைந்து நாற்பது. இன்றைய சார்த திதி சித்திரை மாதம் தேய்பிறை தசமி. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை மூன்று, வினாழிகை ஒன்பது. சூரிய உதயம் காலை ஆறு இரண்டு. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். மேஷராசியில சூரியன், ரிஷபராசியில குரு, கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சனி, மீன ராசியில புதன், சுக்கிரன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு எட்டு மணி எட்டு ஒன்பதுக்கு கும்பராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ராசியில சூரியன், நாலாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல சந்திரன் சொல்லிட்டு எல்லா வகையிலுமே மிகப்பெரிய நன்மைகள் இன்னைக்கு நமக்கு நடக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள், நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு கண்டிப்பான முறையில நமக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, அது எல்லாமே இன்று ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் நமக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு இன்று உண்டாகும். பல விதத்திலும் இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகப் பெறுவீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால் இன்னைக்கு செய்ய முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளும் இன்று உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். நிறைய நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியா நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதுமே இருக்கு. கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், பதட்டம், படபடப்பு அதெல்லாம் வேண்டாம். வார்த்தைகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு சில நேரங்களில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்க வேற மாதிரி புரிஞ்சுட்டு நம்மள்கிட்ட சில சில விஷயங்கள் நமக்கு வரலாம். அதனால கொஞ்சம் வார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொருளாதாரத்தில் வரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் செலவுகளில் கொஞ்சம் கண்காணிப்பு நமக்கு இன்று அவசியம். எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பண்ணுறது நமக்கு நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் இன்று கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொதுவாக இன்றைய நாள் எழுதணும்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கற்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா நம்முடைய ராசிநாதன் மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடை விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமா இன்று நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அது சம்பந்தமான ஒரு கவலைகள், அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். அது மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பயம், அந்த பயமெல்லாம் போயிடும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தனாலும் அதில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். ஒரு தெளிவான முடிவு என்று நீங்கள் எடுப்பீர்கள். சுப விரய செலவுகள் நமக்கு இன்று ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலுமே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு ஒரு பயணங்கள், முக்கியமாக இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தன்மை இன்று அமைந்திருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கும். தடைப்பட்டிருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு நல்ல அங்கீகாரம் என்று உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, வருமானத்துல குறைவு இருக்காது, ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்துமே விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் உங்களால செய்ய முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமா நடந்து முடியும். எந்த காரியமும் அனுகூலமா நடக்கும். அது மாதிரி ஒரு தொழில் சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ மனக்கசப்புகள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பல விதத்திலும் நமக்கு நன்மைகளை கொடுக்க போகிறது. கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், சீரான வளர்ச்சி, அது எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பான முறையில் காணப்படும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், மெயினாக உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் இன்று கிடைக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா பல விதத்திலும் நமக்கு நன்மைகள் ஏற்படும். அரசு, அரசாங்கம், ஆட்சி, அதிகாரம், பிரபலம், இது இவங்க கூடலாம் ஒரு நல்ல ஒரு தொடர்பு, இவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அற்புதமாக இன்று அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு ஏதோ ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமான ப்ரொசீடிங்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க, அதெல்லாம் இன்றைக்கி அனுகூலமாக நடக்கும். எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்டேருந்து ஒரு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகிறது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களா நாம உழைச்சிக்கிட்டே இருப்போம். அந்த உழைப்புக்கேற்ற ஒரு பேர் கிடைக்க மாட்டேங்குது. ஐயா பேர் கிடைக்கிட்டாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் கிடைக்குதுங்க ஐயா அப்படின்னு அந்த கெட்ட பேர்லாம் இன்னைக்கு வந்து நீங்கும். ஒரு ஏதோ ஒரு சொத்துக்கள் சம்பந்தமாவோ இல்லை ஒரு வாகனம் சம்பந்தமாவோ இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்கள் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. பல விதத்திலும் நன்மைகள் நமக்கு இன்று ஏற்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதுக்கு திருப்தியா ஒரு அனுகூலமா நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. பல விதத்திலும் நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இன்று உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்க போறது. அது மாதிரி ஒரு நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா உங்களுக்கு நடக்க போறது. ஒரு மனசுக்கு மனசுல இருந்து வந்த சஞ்சல நிலை, சங்கட நிலை அது எல்லாமே விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.